ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நாம் பார்க்க போகிற ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மரப்பாலமில் மூணாவது வீதியில் கேஏஎஸ் நகர் கருங்கல்பாளையத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா 480 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. 15க்கு 32 சைஸ் லேண்ட் இது. இபி கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. பட்டா இருக்குது இந்த வீட்டுக்கு. ஒரு பெரிய hall, bedroom with attached bathroom அவைலபிளாக இருக்குது. தெற்கு பார்த்த வீடு இது. 350 அடிக்கு இண்டிவிஜுவல் போர் இருக்குது இந்த வீட்டுக்கு. Kitchen area. இந்த வீட்டோட ஏஜ் பார்த்தோம்னா 4 வருஷம் ஆகுது. 8000 லிட்டருக்கு வாட்டர் டேங்க் அவைலபிளாக இருக்குது. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்குது. கார்ப்பரேஷன் வாட்டர் கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 30 லட்சம் சொல்கிறாங்க. நல்ல மெயினான ஏரியாக்குள்ளே அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.